வணக்கம் நண்பா. வாழ்க்கையில வெற்றி பெற என்ன செய்யணும்னு நீங்க யார்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்லும் பதில் கஷ்டப்பட்டு உழைக்கணும் என்கிறது தான். வெறுமனே கஷ்டப்பட்டால் வாழ்க்கையில வெற்றி வரும்னா தினக்கூலி செய்றவங்க தான் இன்னைக்கு முதல்ல வெற்றி பெற்றிருக்கணும். ஆனா அது நடந்ததே இல்லை. அவங்க வாழ்க்கை எப்பவுமே கஷ்டத்துல தான் நகருது. அது ஏன்? நம்ம மூளை ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யும் அளவிற்கு திறமையானதுதான். அது ஒரே நேரத்துல நான்கு வித்தியாசமான வேலைகளை செய்யக்கூடியதுன்னு சிலர் சொல்வாங்க. இப்படி என்னதான் பல பிரச்சனைகளை ஒரே டைம்ல சமாளிக்க கூடியதா நம்ம மூளை இருந்தாலும் அதனோட கெப்பாசிட்டியையும் தாண்டித்தான் நாம எப்பவுமே அதுக்கு வேலை கொடுத்துட்டு இருப்போம். நம்ம வாழ்க்கை, குடும்பம், வேலை, வீட்டு செலவு, அடுத்த மாசம் கொடுக்க வேண்டிய கடன்னு சும்மாவே பல பிரச்சனைகளை யோசிச்சபடிதான் நம்ம மூளை இருக்கும். அது போதல்லன்னு இருக்கிற சோசியல் மீடியாவை எல்லாம் பார்த்து அங்க இருந்து இன்னும் நாலு பிரச்சனையை நாம மூளைக்கு கொடுத்துடுவோம். இப்படி தன்னோட கெப்பாசிட்டிக்கு மீறிய வேலைகளை நம்ம மூளை செய்யும் போது அது கிட்டத்தட்ட கொடுக்கிற வேலையை மட்டுமே செஞ்சு தர்ற ஒரு மிஷினாகவே மாறிடும். அது தன்னோட கிரியேட்டிவிட்டியையும் வித்தியாசமா யோசிக்கும் தன்மையையும் இழந்துடும். அதனால நாமளும் கிட்டத்தட்ட ஒரு கம்ப்யூட்டர் போல கண்ணு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை மட்டுமே சமாளிச்சிட்டு காலத்தை கடத்திட்டு இருப்போம். இந்த சர்க்கிளை விட்டு ஒருவன் வெளியே வந்து அவனோட மூளையில ஓடிக்கொண்டிருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி வீசிட்டு அந்த மூளையை ஃப்ரீயாக்கி அதுக்கு ஓய்வு கொடுக்கும் போது அந்த மூளை அது இழந்த கிரியேட்டிவிட்டியையும் பவரையும் மீண்டும் வெளிக்காட்ட ஆரம்பிக்கும். இப்படி ஒருவன் தன்னோட மூளைக்கு அடிக்கடி ரெஸ்ட் கொடுக்கும் போது அவனோட போக்கஸ் அதிகரிக்கும், கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மன அழுத்தமும் அலுப்பும் குறையும். இதை தாண்டியும் பல நன்மைகள் இருக்கு. சரி, ஓய்வுன்னா அது என்ன? அதை எப்படி எப்போது எடுக்கணும்? இங்க முதல் பாயிண்ட் ஒன்னு இருக்கு. நான் ஓய்வெடுக்கிறேன்ன பேரில நீங்க இன்ஸ்டாகிராமையும் யூடியூபையும் பார்த்தீங்கன்னா அது ஓய்வே கிடையாது. இங்க நாம ஓய்வுன்னு குறிப்பிடுறது உங்க மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய எதையுமே செய்யாம ஓய்வெடுக்கிறது. இந்த ஓய்வுல நீங்க கிரிக்கெட், ஃபுட்பால் மாதிரியான உடல் சம்பந்தமான விளையாட்டுகளை விளையாடலாம், ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம், இல்லைன்னா எங்கேயாச்சும் டிராவல் பண்ணலாம். எதை செஞ்சா உங்க மூளை ரிலாக்ஸ் ஆகுமோ அதை செய்யணும். அடுத்த கேள்வி, இந்த ஓய்வை எப்போது எடுக்கணும்? இந்த கேள்விக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதில் இருக்கும். நீங்க வேலைக்கு போறவரா இருந்தா வாரம் ஒன்னு அல்லது ரெண்டு நாள் லீவ் இருக்கும், அப்போது அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லாம நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நடத்துறீங்கன்னா மாசம் ஒரு நாள் லீவு கிடைக்கிறதே உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் எப்பவெல்லாம் உங்க மூளை ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுதோ, ஒரு குழப்பமான பாரமான ஃபீல் அதுல உருவாகுதோ, அப்போது நீங்க கட்டாயம் ஒரு பிரேக் எடுக்கணும். நண்பா, நாம பிஸியா இருக்கிறது இந்த காலத்துல ரொம்பவே முக்கியம்னு உங்ககிட்ட பல பேர் சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கையில வெறுமனே கடின உழைப்பால எதுவுமே பண்ண முடியாது. உங்க மூளை கிரியேட்டிவா போக்கஸா இருந்தா மட்டும்தான் உங்களால வாழ்க்கையில பெருமளவுக்கு ஜெயிக்க முடியும். அப்படி உங்க மூளையை கூர்மையாக்க அதுக்கு தேவையான ஓய்வை தேவையான அளவுக்கு கொடுக்கணும். அந்த ஓய்வு கூடினாலும் சரி குறைஞ்சாலும் சரி கண்டிப்பா உங்க மூளை சோர்வடைஞ்சிரும்.